செவன்டி ஒன் பர்சன்டேஜ்னு போல இருக்கு. இடைத்தேர்தலில் seventy one point six two போல இருக்கு. இடைத்தேர்தலில்
நாமக்கல்ல பாரேன், நாமக்கல்ல தான் அதிகமா அதிகமா போகுது.
அதிகமாக, அதுவும் வந்து இடைத்தேர்தலில் வந்து பார்த்தேன்னு வையேன், ம நிறைய இடத்துல வந்து எயிட்டிக்கு மேலே வந்து
ம்.
என்னம்மா தேர்தல் ஆராய்ச்சியெல்லாம் பயங்கரமா இருக்கு.
போலாயிருக்கு.
ஆமா, இது போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாக்கா, எவ்வளோ பர்சன்டேஜ் போலாயிருக்கு, அதில் என்ன வித்தியாசம் இருக்குது, எங்கே கம்மியாக இருக்குது, எங்கே அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஆமா, வந்து மக்கள் சில இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நாமக்கல், சிதம்பரம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ திட்டமிட்டு வந்து போட்டிருக்க மாதிரியே இருக்கு. முழுவதும் ஜனநாயக கடமை ஆற்றிட்டாங்க அப்படின்னு ஒன் தேர்ட் வந்துட்டாங்க இல்லையா? செவன்டி எயிட் செவன்டி நைன்லாம் அதிகமான ஒரு பர்சன்டேஜ் தான். ஆனா தொகுதி வாரியா பார்க்கும்போது சில தொகுதிகள் அதிகமா இருக்குல்ல.
ஆனா மத்திய சென்னை, தென் சென்னை எல்லாத்தையும் பார்க்கும்போது மற்ற எல்லா தொகுதிகள்லையும் நல்ல ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட் இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியா இருக்கு. அறுபது சதவீதம், ஐம்பத்தேழு சதவீதம், ஐம்பத்தெட்டு சதவீதம். எல்லாம் வந்து சோசியல் மீடியால எழுதுறதோட எல்லாம் அப்படியே நிறுத்திக்கிறாங்களா, இல்ல யாருமே ஓட்டு போடுறதுக்கே போலையா அப்படின்னு தான் தோணுது.
ஜனநாயக கடமை என்னன்றதை வந்து புரிஞ்சு ஓட்டு போட வர்றது வந்து கிராமத்தில் அதிகமாக இருக்குது. ஆனால் நகரத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு அதுக்கான அறிவு இருக்கும், படிச்சிருப்பாங்க, அப்படி அவங்க வருவாங்கன்னு பார்த்தா நகரத்தில் தான் இருக்கிறதுல ரொம்ப கம்மியாக இருக்குது.
எப்போதுமே தேர்தலில் வந்து சிட்டி ஆட்கள் தான் கம்மியாக போடுவாங்க. அதுலேயும் மேல் ஃபீமேல் எடுத்தோம்னா கிராமத்து பெண்கள் போய் போடுற அளவுக்கு சிட்டியில் இருக்க பெண்கள் போகிறதில்ல அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் வந்து நம்ம பார்த்த ரெக்கார்ட்லாம் சொல்லுது. ஆனால் இந்த முறை சென்னையில் குறைஞ்சது வந்து ஏதோ சம்திங் வந்து வித்தியாசமாக தெரியுது. வழக்கமாக இல்லை ஊருக்கு அஞ்சு ஆறு நாள் லீவுனால நிறைய பேர் ஊருக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் இந்த இடத்துல இருக்கு.
இல்ல எனக்கு இன்னொரு டவுட் என்ன வருதுன்னா, இல்ல மக்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்களா சென்னையில? ஆனா சென்னையில தான் வந்து அவ்வளோ இஷ்யூஸ் இருக்குன்னு நம்ம பேசுறோம். எல்லாருமே வந்து சோசியல் மீடியால எழுதுறவங்களே கூட வந்து சென்னை சார்ந்தவர்கள் அதிகமா எழுதுறாங்க, மக்கள் பிரச்சனையை பேசுறாங்க. ஆனா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்களா எல்லாரும், இல்ல வாக்கு அளிக்கிறதுக்கான தேவையே இங்க இல்லப்பா அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு கூட எனக்கு ஒரு டவுட் வருது.
எனக்கு இன்னொன்று ஒன்று அக்கா சொல்கிறாங்கல்ல, இது மாதிரி வந்து மக்கள் சார சாரையாக வந்து ஓட் பண்ணாங்கன்னா அது ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும்போது அது என்ன சொல்லுவாங்க, ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அது வந்து கவர்மெண்ட் இருக்கிற இன்ஸ்டிடியூஷனுக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த அளவுக்கு பார்க்கும்போது சென்னையில் வந்துட்டு எதிர்கட்சியோட கோட்டையாக இருக்கும் சென்னை அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அது ஆளுங்கட்சியோட கோட்டையாக மாறிடுச்சோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் தான் எனக்கு இருக்கு.
சென்னையில குறைஞ்சதுக்கான காரணங்கள் வந்து மிக முக்கியமா பார்க்க வேண்டிய ஒன்று. இல்ல ரெண்டு விஷயம் இருக்கு. ஆஹ் இன்னும் முழுசா நமக்கு பர்சன்டேஜ் வரல, அது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தொடர் முன்னாடியெல்லாம் எலெக்ஷன் அன்னைக்கு மட்டும் லீவு வரும், அதனால பெரிய அளவுல யாரும் ஊருக்கு போக மாட்டாங்க. இந்த தடவை ஓட்டு போட போனவங்க எவ்வளவு பேர் அப்படி சார சாரையா போனாங்களோ அதே மாதிரி தொடர்ச்சியா குட் ஃப்ரைடே, ஈஸ்டர்னு அடுத்தடுத்த நாள் லீவ் வந்ததுனால அதுக்காகவும் சேர்த்து போயிட்டாங்களோ சென்னையில இருக்கவங்களாம் ஊரை பக்கம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை, ஓட்டு போடுறதுக்கே இங்கே போகிறதுக்கு பஸ் இல்லையா, இதில் ஊருக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு எங்கே பஸ் இருந்துச்சுன்றதான் எனக்கு சந்தேகமே.
எக்ஸாக்ட்லி. இது எங்க இருந்து வருதுன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை பார்த்தா தான் தெரியுது. நான் ஒரு நிமிஷம் என்னப்பா இது மினி ஜல்லிக்கட்டா மாறிடுச்சு போல அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பெரிய ப்ரொட்டஸ்ட்.
அவ்வளோ மக்கள் வந்து அங்க பஸ் கிடைக்காம நின்றுருக்காங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு.
ஆமா, அதுவும் இல்லாம பஸ் கிடைக்காம நிக்கிறாங்க. கிடைச்ச பஸ்ல வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே வந்துட்டு நின்னுட்டு போவாங்க. அதுவும் கொஞ்சம் தூரம் ஊரு, ஒரு ஒரு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல போகலான்னா வந்து ஃபுட்போர்டு அடிப்பாங்க. ஆனா பஸ் டாப்ல எல்லாம் ஏறி உட்காந்துட்டு போனதெல்லாம் வந்துட்டு பயங்கர அதிர்ச்சியால இருந்துச்சு.
சீரியஸா
அதாவது நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு கூரை மேல ஏறி பெண்கள் உட்கார்ந்துட்டு போனாங்க. அப்படி போனவங்கள பாதியில விழுப்புரத்துல இறக்கி விட்ட அதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமா கவனிக்கக்கூடிய ஒண்ணுதான் இந்த தடவை நம்ம பார்த்ததுல. ஏன் வந்து நாமளே இதே தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ்ல நாமளே பேசினோம், ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேல பஸ் விடுறதா வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்குன்னு, அந்த பஸ் எல்லாம் எங்க நிப்பாட்டி வச்சிருந்தாங்க, அந்த சிறப்பு பேருந்தெல்லாம் எப்ப இயக்குனாங்கிறது தான் இப்ப கொஸ்டினா இருக்கு.
அங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்த மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமா வந்து இங்க இருக்கிற அரசாங்கத்தின் மேல அவங்களோட அதிருப்தியை வெளிப்படுத்துற மாதிரி பேசியிருக்காங்க. பயங்கரமா வந்து எல்லா அரசியல்வாதிகளும் பணத்தை சுருட்டுறதுலதான் குறியா இருக்காங்களே தவிர எங்களோட தேவை என்னன்னு பார்க்க மாட்டாங்க. ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. நாங்க ஓட்டு போடுறதுக்கு போனா எங்களுக்கு பஸ்ஸே இல்லை, அப்புறம் நான் எங்க போய் ஓட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க.
இது இது இன்னொருத்தர் வந்துட்டு சொல்றாரு என்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்துட்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவா ஓட்டு போடலான்னு ஊருக்கு போனா கூட இவங்க பஸ் கொடுக்காததுனால அந்த ஓட்டு கூட ஆளுங்கட்சிக்கு ஆதரவா போகாது போல இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆதங்கத்தையும் சொல்றாரு. எனக்கு இன்னொரு ஒரு அல்டிமேட் என்னன்னா, ஒரு வீடியோ பாக்குறேன், பஸ் மேல வந்து ஏறி போயிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட டிக்கெட் எடுக்கிறதுக்கு கண்டக்டர் மேல ஏறிட்டு இருக்காரு.
இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது? ஒட்டுமொத்தமா மக்கள்
அதாவது இந்த மாதிரி பஸ் இல்லாம அவங்க கோயம்பேடுல போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் ஆஹ் அங்கிருந்து பேசினாங்க இல்லையா, ஊடகங்கள்ட்ட பத்திரிகையாளர்கள்ட்ட பேசினவங்களுடைய அந்த பேட்டியெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கோபம் தெரியுது. ஏதோ ஒரு லேடி சொல்றாங்க, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பஸ் விட்டதா செய்தியெல்லாம் போட்டீங்க, எங்க ஒரு பஸ்ஸை கூட கண்ணில் காணோம், நாலு மணி நேரமா இங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வந்து தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி பண்டிகை, பொங்கலுக்கெல்லாம் எங்கெங்க போர்டிங் பாயிண்ட்னு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சார்ட் கொடுத்த அரசு இந்த முறை ஏன் அப்படி செய்யலை? ஏன் அவங்க வந்து ஓட்டு போடுறதுக்கு மக்கள் ஊருக்கு போறதை விரும்பலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வேற வந்துருச்சுல்ல இதுல.
அதெல்லாம வந்து இங்க அரசு போக்குவரத்துறை ஓட்டுநர்களா இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. நாங்க ரொம்ப நாளா தபால் ஓட்டு கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்களே, ஸோ அவங்க எல்லாம் குறிப்பிட்ட கட்சிக்கு ஓட்டு போடணும்னு ஆசைப்படுறாங்க. தபால் ஓட்டு கொடுங்க கொடுங்கன்னு கேட்டா நீங்க அதை கொடுக்க மாட்டீங்க, அப்புறம் நாங்க மட்டும் ஓட்டு போட போக வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது. கோயம்பேடுல எழுந்த பிரச்சனை வந்து பதினேழாம் தேதி நைட்டு, பதினெட்டாம் தேதி பூராவும் மக்கள் வந்து எங்கேயுமே ஓட்டு போடுறதுக்கு இங்கே லோக்கல்லே கம்யூட் பண்ண முடியாம பஸ் வராம எல்லாம் காத்துக்கிட்டு இருந்த அவல நிலையெல்லாம் பார்த்தோம்.
ஆமா ஆமா, நான் கூட வந்துட்டு அதை பார்த்தேன். Because நான் பஸ்ல வரும்போதே வந்து பஸ்ஸுக்காக வந்துட்டு அரை மணி நேரம் நின்னுலாம் வர வேண்டியதா இருக்கு.
உம்
ஏன்னா நேத்தி வந்து ஒரு பஸ் இல்லை பார்க்க போனா. ஏன் இவ்வளோ வந்து க கம்மியா இருக்கு பஸ்ஸு, ரொம்ப நேரமா நிக்கிறோம், எல்லாருமே பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுகிட்டு இருக்காங்க, பஸ்ஸே இல்லை. அப்பா எப்படா பஸ் வரும் எப்படா பஸ் வரும்னு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க மக்கள்.
எலெக்ஷன் கமிஷன் வந்து தேர்தலுக்கான ஏற்பாடுகளை முறையா பண்ணாங்களா அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே கொஸ்டின் வந்துச்சு.
பெரிய கேள்வியா இருக்கு.
ஏன்னா இந்த பூத்துல, அதாவது ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு அந்த பூத்துக்கு போனா நீங்க இந்த தெருவுல இல்ல பக்கத்து தெருவுல இருக்கு உங்களுக்கு, இது அஞ்சாவது தெரு, இது ஆறாவது தெருன்னு அலக்கழிச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சுத்தி சுத்தி வந்து ஓட்டு போட்டவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வீட்டுல போய் ஒய்ஃபுக்கு பேரு லிஸ்ட்ல இருக்கு, எனக்கு லிஸ்ட்ல இல்ல, எங்க வீட்டையே ரெண்டா உடைச்சிட்டாங்கன்னு நின்னு வாக்குச்சாவடி வாசல்லையே கத்தி கூப்பாடு போட்டு மக்கள் பெரிய பிரச்சனை பண்ணாங்க. நேத்து நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி நடந்துச்சு. ஏன் வந்து என்ரோல்மெண்ட் லிஸ்ட்ல இவ்வளவு குளறுபடின்னு தெரியல.
அதாவது மக்கள் ஓட்டு போட வேண்டிய தேவையை உணர்ந்து நாங்க இந்த வாட்டி ஓட்டு போட்டே ஆகணும்னு முன் வந்த மக்கள்லாம் அவங்களோட குடும்பத்தோட பேரே அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இல்லைன்னு ஒண்ணு பயங்கர கடுப்பாயி நேற்று சோஷியல் மீடியா டைம் லைன் அப்படியே ஓட்டிக்கிட்டே போனா எல்லாரும் செல்ஃபி வீடியோ போடுறாங்க. என்னோட ஓட்டு இல்லை, என்னோட பேர் இல்லை, என்னோட பேர் இல்லை, என்னோட பேர் இல்லை, லிஸ்ட்ல பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பேர் போடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்ப கிட்டத்தட்ட ஒரு தொகுதி, அது எந்த தொகுதி நம்ம பார்த்தோம், அதுல கிட்டத்தட்ட ஐநூறு பேரோட இது வந்து லிஸ்ட்லயே இல்லையா.
மத்திய சென்னையில வேப்பேரியில வந்து ஐநூறு பேரோட பேர் லிஸ்ட்லயே இல்ல. கன்னியாகுமரி மாவட்டத்துல முட்டம் கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன மீனவ கிராமத்துல தொள்ளாயிரத்தி அறுபது பேரோட பேரே வந்து லிஸ்ட்ல இல்ல. எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, கவர்மெண்ட் அபிஷியல்ஸை வந்துட்டு முற்றுகையிட்டு என் பேர் எங்க, எனக்கு வந்துட்டு எல்லா நலத்திட்டமும் நீங்க தானே கொடுக்குறீங்க, என் ஓட்டர் ஐடியில இருக்கு, என் பே என் ஓட்டர் ஐடி என்கிட்ட இருக்கு, ஆனா லிஸ்ட்ல பேர் இல்லைன்றீங்க, லிஸ்ட்ல பேர் இல்லைன்னா ஓட்டு போட முடியாதுங்கிறீங்க, அப்ப நாங்க எப்படி ஓட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
இது வந்து சோஷியல் மீடியால எழுதுறவங்களாம் இன்னொரு ஆங்கிள் கூட எழுதுறாங்க. அதாவது ஒக்கி புயல்ல பாதிக்கப்பட்ட மீனவர்களோட குடும்பத்தோட பேரே வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இல்ல, மத்திய சென்னைலாம் பாத்தீங்கன்னா பாதி இஸ்லாமியர்களுடைய பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இல்ல, இப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் சோஷியல் மீடியால வைக்கிறாங்க.
சிவகார்த்திகேயன் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லைன்னு சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணி அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஏதோ வந்து லெட்டர்லாம் எழுதி கொடுத்து நான் ஓட்டு போட்டே ஆவேன்னு சொல்லி கிட்டத்தட்ட அது ஒரு சேலஞ்ச் ஓட்டு மாதிரி ஒரு ஓட்டை வந்து அவர் போட்டிருக்காரு. ரமேஷ் கண்ணா வந்து ஓட்டே கடைசி அவர் வந்து பல போராட்டம் பண்ணி அலைஞ்சிட்டு கடைசியா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல வந்து நான் என்னோட கடமையை ஆற்ற தவறியதற்கு இந்த தேர்தல் ஆணையம் தான் பொறுப்பு, இதுக்கு யார் பதில் சொல்றது, எனக்கு யார் வந்து நீதி கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து பிரபலமா இருக்கிறதுனால அதை வந்து பொது தளத்துல கொண்டு வராங்க.
உம்
கிராமத்துல ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடந்தே வந்து வயசானவங்க, அதுவும் என்னன்னா அந்த நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் தான் வந்து ஓட்டர்ஸ் பூத் ஸ்லிப் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க கட்சிக்காரங்க. அந்த பூத் ஸ்லிப்லயும் இந்த தடவை பயங்கர குளறுபடி நடந்துச்சு. முன்னாடி வந்து கட்சிக்காரங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்ப கடந்த ரெண்டு தேர்தலா வந்து கார்பரேஷன் அந்த வேலையை ஒப்படைச்சிருக்காங்க. ஆனா கார்பரேஷன் நேத்தே பார்த்தோமே நிறைய நியூஸ்ல வந்து குப்பை தொட்டியில வந்து பூத் ஸ்லிப்ஸ் நிறைய கடந்து எடுத்தாங்க, வீடுகள்ல கொண்டு போய் சரியா டிஸ்ட்ரிபியூட் பண்ணல அப்படின்னு.
உம்
அப்ப ஏற்கனவே நடந்து வர்றவங்களுக்கு பூத் ஸ்லிப்பே இல்லைன்னு திரும்பி போங்க, அவங்களுக்குலாம் ஆன்லைன்ல போய் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்ல பார்க்கலாம் தெரியாது இல்லையா? அந்த மாதிரியான குளறுபடியும் நிறைய நடந்துச்சு நேத்து.
இதில்
நிஜமா நான் கூட இதை விட்னஸ் பண்ணேன். என்னன்னா, பூத் ஸ்லிப் வந்து இருந்தா மட்டும்தான் நீங்க ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பூத் ஸ்லிப் வந்து நீங்க எங்களுக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்னா போய் வந்து கட்சிக்காரவங்க வெளியே நூறு மீட்டருக்கு வெளியே உட்காந்துருப்பாங்க, அவங்க கிட்ட போய் வாங்கிட்டு வாங்க. இப்ப என்னால நடக்க முடியலப்பா, நான் வெயில்ல வந்திருக்கேன், நான் எப்படி போய் வாங்க முடியும்? அவங்க என்ன பண்றாங்க, திருப்பி போயிட்டு வாங்கிட்டு வந்து திருப்பி லைன்ல நின்று போடணுமா, நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஹெசிடேஷன்லேயே நிறைய பேர் வந்து போன காட்சிகளை கூட நம்ம பார்க்க முடிஞ்சுது.
இதுல ஆதங்கம் எங்க வருதுன்னா, சிவகார்த்திகேயனோட பேர் லிஸ்ட்ல இல்லைன்னா அவர் குறிப்பிட்ட அதிகாரிகள்ட்ட பேசி அவரால ஓட்டு போட முடியுது, ஓட்டு போட்டுட்டு ட்விட்டர்ல வந்து this is my right, fight for your right அப்படின்லாம் போட முடியுது. அப்ப சாமானிய மக்கள் எங்களோட பேர் லிஸ்ட்ல இல்லைன்னா நாங்க எங்க போறது, அப்ப எங்க ஓட்டுலாம் உங்களுக்கு முக்கியம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியால பயங்கரமா எழுதுனாங்க.
அவர் நடிகர், அவர் பிரபலமா இருக்காரு, அவர் கேட்டா நீங்க கொடுப்பீங்க, நாங்க கேட்டா எங்களை திட்டதான் செய்வீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் எழுதுனதை நான் பார்த்தேன்.
எல்லாருக்கும் ஒரே உரிமை தான். எல்லாருக்கும் அந்த நேத்திக்கு ஒரு நாள் மட்டும்தான் அதிகாரம் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு.
கண்டிப்பா
அந்த அதிகார கடமை நேற்றோட முடிஞ்சிருச்சு. இனிமேலுக்கு யாரை தேர்ந்தெடுத்திருக்கோமோ அவங்க தான் நம்மளை வந்து மே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் நம்மளை அதிகாரம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியும். இங்க மட்டும் இல்ல, இந்த மே இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுல தேர்தல் முடிஞ்சாலும் இன்னும் மே பத்தொன்பதாம் தேதி நான்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் இருக்கு. தேர்தல் விதிமுறைகள் இன்னும் அமல்ல தான் இருக்கு. அது வந்து ரொம்ப முக்கியமா கவனிக்கக்கூடிய ஒண்ணு.
இருக்கு.
அமல்ல தான் இருக்கு. சில விதிமுறைகளை நாங்க தளர்த்துவோம், அது தேவைப்படும் போது தளர்த்துவோம்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு.
இன்னொரு விஷயம், நீங்க இந்த அதிகாரம் அப்படிங்கிற வார்த்தையை பேசும்போது தான் எனக்கு மைண்ட்ல ஒண்ணு தோணுது. நேத்து பார்த்தோம்னா நம்ம பேப்பர்லயா இருக்கட்டும் நியூஸ்லயா இருக்கட்டும் பார்க்கும்போது முதியவர்கள் அவ்வளோ பேர் வந்து ஓட்டு போடுறதுக்காக வர்றாங்க. அவங்களோட நிலைமை என்னன்னா, அவங்களால வந்து அந்த கேட்ல இருந்து ஓட்டு போடுற இடத்துக்கு கூட அவங்களால நடக்க முடியல. அப்ப நிறைய பேர் உதவிக்கு வராங்க. இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏழ்மையான குடும்பங்கள் இருக்கக்கூடிய முதியோர்கள், ஒடுக்கப்பட்ட முதியவர்கள் முதியவர்கள்லாம் இருக்காங்கல்ல, ஒரு ஒரு பெத்த பிள்ளை மருமக அவங்களோட பாசம் கூட கிடைக்காத முதியவர்கள் வந்து என்னோட ஒரே அதிகாரம் ஓட்டு போடுறது மட்டும்தான், அந்த அதிகாரத்தை கூட நான் இழந்துடக்கூடாதுன்னு தான் எல்லாருமே வந்து ஓட்டிங் பூத்ஸ்க்கு இப்படி படையெடுத்து வர்றாங்களோன்னு கூட எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது அந்த மொமெண்ட்லாம் பார்க்கும்போது.
நிச்சயமா. அதாவது என்ன, முதியோர்கள் வந்து வராங்கல்ல, அவங்கள வந்து ரிசீவ் பண்றதுக்கு அங்க இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் இருக்காங்க. சில பூத்ஸ்லலாம் முதியோர்களால் நடக்க முடியலன்னும் போது வீல் சேர்ஸை வந்து கொண்டு வந்து வச்சு அது மூலமா அவங்கள கூட்டிட்டு போறது, தூக்கிட்டு போறது, கட்டிலோட வந்து சில முதியோரை வந்து தூக்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான காட்சியெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விதான் வருது.
ம்
நூறு வயசு தாத்தா, எண்பது வயசு பாட்டி, தனியா வாழ்ற ஒரு பாட்டி, என்னுடைய கடமையை வந்து நான் செஞ்சுட்டு போறேன் அப்படின்னு மத்திய சென்னையில வந்து செஞ்சுட்டு போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுதும், இன்னொரு பக்கம் முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஏற்பாடுகள் சரியா செஞ்சிருந்தாங்களா?
ம்
வாக்குச்சாவடியில ஒரு குடிக்கிறதுக்கு தண்ணி கூட பெரும்பாலான வாக்குச்சாவடிகள் எல்லாம் வைக்கல. ஒரு நீண்ட கியூல வெயில் வேற நேற்றைக்கு அதிகமா இருந்துச்சு. சென்னை போன்ற நகரங்கள்ல அது ஒரு காரணமோன்னு தோணுது. நிறைய பேர் அவ்வளோ பெரிய கியூ வெயில்ல நிக்கிறாங்க, ஆனா அங்க தண்ணி கூட இல்ல அப்படிங்கிறது வந்து ரொம்ப கவனிக்கக்கூடியது. அப்புறம் ஒரு ரேம்ப் போட்டு மாற்றுத்திறனாளிகள் வந்துட்டு போறதுக்கான ஏற்பாடுகளும் எங்கேயுமே அவங்க பண்ணல அப்படிங்கிறதையும் நாம இதுல பார்க்க வேண்டியதா இருக்கு.
மாற்றுத்திறனாளிகளுக்கான வீல் சேர்ஸை பத்தி பார்க்கும்போது நம்ம தேர்தலுக்கு முன்னாடி வந்து நியூஸ் பேப்பர்ல நிறைய பார்த்தோம், இத்தனை ஆயிரம் வீல் சேர்ஸ் நாங்கள் ஒரு ஒரு தொகுதியில ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஆனா நேற்று ஒரு சம்பவம் என்ன நடந்துச்சுன்னா, இப்ப வயசானவங்களோ இல்லை வந்து மாற்றுத்திறனாளிகளோ வந்து பயன்படுத்துறதுக்கான வீல் சேர்ல ரெண்டு வகை இருக்கும். ஒன்று அவங்க உட்காந்து அவங்கள தள்ளிட்டு போகலாம், இன்னொன்று வந்து அவங்களால வந்து டாய்லெட்டை சரியா பயன்படுத்த முடியலன்னா அதுக்கேற்ற மாதிரி டாய்லெட் சீட் மாதிரியான வீல் சேர்ஸ்லாம் இருக்கு.
இதுல கொடுமை என்னன்னா, நார்மல் வீல் சேர்ஸை கொடுக்கறது பதிலா டாய்லெட் சீட்ஸ் இருக்கிற வீல் சேர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க.
மதுரையில இந்த ஒரு கொடுமை நடந்தது நான் கூட பார்த்தேன். அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ரொம்ப மனசுக்கே ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நாங்களும் ஹியூமன்ஸ் தான், நாங்க வரோம், எங்களுக்கான உரிமையை வந்து நாங்க பதிவு செய்ய வரோம். எங்களுக்கு வீல் சேர்ஸ் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணி எங்க வீட்ல இருந்தே நாங்க கொண்டு வந்துக்குவோம். நீங்க தருவேன்னு சொன்னீங்கல்ல, அதை நம்பி தானே வந்தோம். ஆனா இப்படி ஒரு வீல் சேரை கொடுக்கறதுக்கு நீங்க எங்களுக்கு கொடுக்காமலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கப்பட்டாங்க.
நகரங்கள்லயாவது இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி பண்ணியிருக்காங்க. கிராமங்கள்ல அப்படியே தரையில தவழ்ந்து வந்து ஓட்டு போட்டதெல்லாம் இருந்துச்சு. இன்னும் மலை கிராமங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கும் மலை கிராமங்கள்ல அவங்களுடைய ஜனநாயக கடமை, அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டணும்னு பழங்குடியினருக்கு ஒரு ஆள் இருந்தா கூட முதல் கட்ட தேர்தல், அதாவது ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ல அஸ்ஸாம்ல ஒரே ஒருத்தருக்காக ஒரு வாக்குச்சாவடி, அருணாச்சல பிரதேசத்துல ஒரே ஒருத்தருக்காக ஒரு வாக்குச்சாவடி எல்லாம் வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு பண்றாங்களா? ஆனா அந்த பழங்குடியினர்களுடைய அடிப்படை தேவைகள் இங்கே பாருங்க, அவங்களால ஒரு நாள் போக முடியாம கழுத மேல வந்து அந்த வாக்கு இயந்திர பெட்டிகளை எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. ஆனா அவங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை உரிமைகள், அவங்களுக்கான குடிநீர்ல ஆரம்பிச்சு எலக்ட்ரிசிட்டி, இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கா அந்த அரசுக்கு? ஓட்டு மட்டும் போடுறதுக்காக இவ்வளவு மெனக்கடுற நீங்க சாதாரண நாள்ல அவங்கள போய் நீங்க பாக்குறீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
அதாவது வாக்கு இயந்திரத்தையே இவ்வளோ சிரமப்பட்டு கழுத மேல குதிரை மேலலாம் வச்சு எடுத்துட்டு போறாங்கன்னா அவங்க போடக்கூடிய வாக்கும் சரியான முறையில தான் பாதுகாக்கப்பட்டு எண்ணப்படுமா அப்படின்றதே ஒரு பெரிய கொஸ்டின் தான். இதை பத்தி நம்ம பேசும்போது இன்னொரு விஷயம் வந்து நம்ம கீழ்ப்பாக் மனநல மருத்துவமனையில கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஆறு ஆக்சுவலா வந்து அவங்க வந்து பிரச்சனை இருந்து ஆனா குணமான நபர்கள் நூத்தி ஐம்பத்தாறு பேர் வாக்களிச்சிருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல நமக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கிறது வந்து அவங்களையும் வாக்களிக்க வச்சாங்க அப்படிங்கிறது தான். ஆனா அவங்களுக்கான ஓட்டர் லிஸ்ட் எப்படி தயார் செய்யப்பட்டது, அவங்க அரசியலை எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணிருக்காங்க, எந்த தலைவர்கள் பிடிக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க, இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் புரிஞ்சுக்கிட்டு தான் செயல்பட்டுச்சா அப்படின்னு கூட ஒரு கேள்வி எழுது.
ஆனா நிறைய இடங்கள்ல முறையா வா- வாக்குப்பதிவுக்கு வந்து நீங்க ஏற்பாடு செய்யாததுனால எவ்வளவு பேர் இறந்தாங்க, அதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க செஞ்சு முறையான வந்து வழிமுறை செஞ்சிருந்தீங்கன்னா இவ்வளவு பேர் இறந்திருக்க மாட்டாங்களே. வெயில் கொடுமை, ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லைன்ற அதிர்ச்சியில இறந்தவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கும் பொழுது அரசு வந்து இன்னும் அரசாங்கமும் அந்த எலெக்ஷன் கமிஷனும் இன்னும் வந்துட்டு உன்னிப்பா கவனிச்சு வந்து மக்களுக்கு வந்துட்டு சேவைகளை செய்யணும் அப்படின்றது தான் தோணுது.
சிறை கைதிகள் வாக்களிக்கிறதே இல்லை அப்படிங்கிறது வந்து எப்போதுமே இந்த செக்டாரை கவனிக்கிறதே கிடையாது.
கரெக்ட்.
உத்தரப்பிரதேசத்துல இதுக்காக ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. ஒரு பெண் லாயரும் ரெண்டு ஆண் லாயர், மூணு பேருமே மாணவர் லா ஸ்டூடெண்ட்ஸு. ஒரு உத்தரப்பிரதேசத்துல ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அந்த வழக்குல அவங்க கேட்கறது என்னன்னா, குறைந்தபட்சம் சிறைகள் எவ்வளவு மோசமா இருக்கு, அங்க இருக்கிற சுகாதாரம், அவங்களுடைய சாப்பாடு, அவங்களுக்கான அடிப்படை தேவைகளுக்காகவாது அவங்க ஜனநாயக கடமை ஆற்றினா தானே இந்த கேள்வியையே அவங்களால நாளைக்கு எழுப்ப முடியும். எத்தனை சிறைகள்ல உணவு சரியில்லை, டாய்லெட் சரியில்லைன்னு எவ்வளவு போராட்டங்கள், அதுக்காக எவ்வளவு கமிட்டி எல்லாம் போடுறாங்க. ஏன் அவங்களுடைய ஆஸ்திரேலியாவில எல்லாம் வந்து சிறை கைதிகள், அதாவது மூணு வருஷத்துக்கு குறைவா தண்டனை உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து ஓட்டர் உரிமை ஒண்ணு அங்க கொண்டு போய் ஒரு வாக்குச்சாவடி மையம் வச்சு ஓட்ட ஓட்டிங்லாம் இருக்கு, அந்த ரைட்ஸ் இருக்கு. அந்த மாதிரி மேலை நாடுகள்ல இருக்க மாதிரி நம்ம நாட்டுல ஏன் கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு வழக்கு தொடர்ந்து இருக்கிறாங்களாம் சுப்ரீம் கோர்ட்ல.
சூப்பர் வெல்கமிங் ஒன் தான்.
சூப்பர்ல. ஆமா, ஒரு வெல்கமிங்கான விஷயம். ஓட்டு போட வந்தவங்களை வந்து நம்ம சார சாரையா வர்றதை பாக்குறோம். எந்த காலத்துலயுமே இல்லாத அளவுக்கு கோயம்பேடுல வந்து எல்லாரும் பிரச்சனை பண்றாங்க, ஓட்டு போட போகணும் அப்படின்லாம் பாக்குறோம். ஆனா இவ்வளோ பேர் ஓட்டு போட வந்தோம், ஏன் சதவீதம் கூடவே இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வந்துட்டே இருந்துச்சுல. நேற்று நாங்க அப்ப நியூஸ் பார்க்கும்போது தான் ஏன் இவ்வளோ பேர் வராங்க இவ்வளோ பேர் வராங்க, ஆனா ஏன் வந்து பர்சன்டேஜ் வரல அப்படின்னு நாங்க ரொம்ப நேரம் நைட்டு ஃபுல்லா தூங்காமலாம் யோசிச்சோம்.
தொடர்ச்சியா டிஸ்கஸ் பண்ணிட்டு
அதாவது தூங்காம நீங்க யோசிச்சீங்கன்னா எல் நேற்று உண்மையாகவே தூங்க விடாமல் செய்தது ஒரு கிராமத்துல நடந்த வன்முறைங்கிறதையும் ரொம்ப முக்கியமா அந்த இடத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு.
நிச்சயமா
அதாவது அது இரு தரப்பினரிடையே மோதலா இன்னும் சரியான ரிப்போர்ட் நமக்கு தெரியல. ஆனா அந்த கிராமத்துடைய வீடுகள் எல்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. இரண்டு போட்டோ வந்து கலங்கடிக்குது. ஒரு பாட்டி கையை எடுத்து கும்பிடுறாங்க. பொன் பரப்பியல்னு ஒரு கிராமத்துல வந்து மிகப்பெரிய வன்முறை நடந்திருக்கு நேற்று மாலை அஞ்சு மணிக்கு மேல. அதுவும் சிதம்பரம் தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய ஒரு கிராமத்துல அங்க பர்சன்டேஜ் போலிங் திருமாவளவன் நிற்கிறாரு வேட்பாளரா, போலிங் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அஹ் குறிப்பிட்ட சமூகத்தினர் மீது வந்து கடுமையான அவங்க வீடுகள் மேல தாக்குதல், பானைகளை போட்டு நிறைய உடைச்சிருக்காங்க. அதாவது திருவா திருமாவளவனுடைய சின்னம் வந்து பானை அப்படிங்கிறத இந்த இடத்துல நோட் பண்ணணும். அது இப்பதான் வந்து விசாரணையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் முழு விசாரணை வந்தா தெரியும். இரண்டு போட்டோ, ஒண்ணு அந்த பாட்டி கையெடுத்து கும்பிடுறது, அந்த செவர்ல வந்து நிழல் தெரியும், ஒரு நிழல் அந்த போட்டோல பார்த்தோம்னா ஒரு இளைஞர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா நிக்கிற அந்த நிழல் வந்து அந்த போட்டோல நல்லா உத்து பார்த்தா தெரியும். அதே மாதிரி இன்னொரு போட்டோ ஆம்புலன்ஸ்ல அடிப்பட்ட ஒரு தாத்தாவை ஏத்திட்டு போற இந்த ரெண்டு போட்டோவும் ரொம்ப வந்து பதப்பதைக்க வச்சுதுன்னு சொல்லலாம்.
தாத்தா. தமிழக மக்கள் குறிப்பா இந்த மாதிரி கிராமப்புறத்துல இருக்கிறவங்க வந்து அவங்களோட வாழ்வாதார ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப தீவிரமா வந்து மக்கள் போராடிக்கிட்டு இருக்கும்போது சாதி ரீதியா மக்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்தி நீ தனியாரு நீ தனியாரு, யாரா நம்மள அட்டாக் பண்ண வந்தாலும் நம்ம தனித்தனியா சண்டை போட்டு எதுவுமே நடக்காம பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட்ல தான் செயல்படுறாங்களோ அப்படின்னு கூட எல்லாரும் பேசிக்கிறாங்க.
எனக்கு இந்த ஒரு அக்கா சொன்னாங்களே ரெண்டு போட்டோ, இன்னொரு ஒரு போட்டோவும் எனக்கு ரொம்ப வந்துட்டு மனசு வந்து உலுக்குச்சு. அது என்னன்னா, ஓடு உடஞ்சிருக்கும், ஒரு சின்ன குழந்தை வந்து நின்று பயத்துல நின்றுட்டு இருக்கும்.
குழந்தை. உம்
அதை பார்க்கும்போது இந்த குழந்தைக்கு அந்த சாதி இருக்கக்கூடிய கொடுமைகள் வந்து எதுவுமே தெரியாது. அந்த கொடுமையும் அந்த வன்மத்தையும் ஊட்டி தான் நீங்க வளர்க்க போறீங்களா அப்படின்ற கேள்விதான் நம்ம கிட்ட வந்து திரும்ப திரும்ப எழுப்பிக்கிட்டே இருந்துச்சு. அது நம்மளை தூங்க விடாம பண்ணுச்சு. ரொம்ப உண்மையான ஒரு விஷயம்.
அதை தாண்டியும் சில வன்முறைகள் நடந்தது. பெரிய அளவுல பயப்படுற அளவுக்கு வன்முறைகள் இல்லைனாலும் மதுரையில ஒரு பூத்திலேயே வந்து அருவாள் வெட்டு, அதாவது வந்து ஆஹ் அங்க திமுக அதிமுக இடையே நடந்த சண்டையில அரிவாள் வெட்டு, அதிமுகவுக்கும் அமமுகவுக்கும் நடந்த இடத்துல பல இடங்கள்ல வந்து மோதல், சண்டை அப்படின்னு கவ கை தகராறு அப்படிங்கிற அளவுக்கு நிறைய நடந்துச்சு.
உம்
அரக்கோணத்துக்கு உட்பட்ட தொகுதிக்கு உட்பட்ட ஒரு இடத்துல வந்து நேற்று அதே மாதிரி எப்படி ஆண்டிப்பட்டியில துப்பாக்கி சூடு வானத்தை நோக்கியோ அதே மாதிரி இங்கேயும் வானத்தை நோக்கி துப்பாக்கி சூடு அப்படிங்கிறியான இந்த சம்பவங்கள் வந்து தேர்தல்னாலே வந்து பெரிய அளவுக்கு வன்முறை இல்லாம முடிச்சுட்டாங்கன்னு ஒரு பக்கம் திருப்தி அடைந்தாலும் இது எல்லாமே வந்து ஒரு வரலாற்றுல வந்து ஒரு வடுவா தானே இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா. அதுவும் அக்கா,
மிருணாளினி ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கா. அதாவது என் மோதல்கள்லாம் நடந்திருக்கு, எந்த கட்சி வந்து அதிக மோதல்ல ஈடுபட்டிருக்கு, எந்த கட்சிக்கு வந்து பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கா.
அதாவது எந்த கட்சி மோதல்ல ஈடுபட்டுச்சுன்னு சொல்ல முடியாது.
ரிசர்ச்சோட அவுட்கம் என்னமா?
ஆனா இதுல நிறைய பேசப்பட்ட ஒரு கட்சினா அது வந்து அமமுக தான். ஒண்ணு பாஜகவுக்கும் அமமுகவுக்கும் சண்டை வந்திருக்கும், இல்ல அமமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சண்டை வந்திருக்கும். இன்னொரு இதுல ட்விஸ்ட் என்னன்னா, அமமுகவோட சின்னமும் பட்டனும் பாதி வாக்கேந்திரத்துல இல்லைன்னு எல்லா இடத்துலயும் அலைப்பறைகள் பயங்கரமா கூட்டப்பட்டது. நம்ம நிறைய இடத்துல பார்த்தோம், அமமுகவுக்கு பட்டனே இல்லடா, நான் எதடா அமுக்குறது அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து ரொம்ப சீரியஸா வேட்பாளர்கள்லாம் வந்து பிரச்சனை பண்ணாங்க.
ஆமா, திருச்சியில
ஏன்னா
திருச்சியில
சாருபாலா
சாருபாலா தொண்டைமான்
சாருபாலா தொண்டைமான்.
தொண்டைமான் தர்ணமா தர்ணா பண்ணாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த கடலூர்ல வந்து இதே பட்டன் இல்லைங்கிற அந்த பிரச்சனை வந்துச்சுல. கடலூர்ல ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனை. முதல்ல வந்து அந்த வேட்பாளரை வந்து தகுதி நீக்கம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து மாற்று வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தவர் தான் தங்கவேல்.
ம்
ஏன் கடலூர் கான்ஸ்டிடுவன்சில மட்டும் தொடர்ந்து அமமுகவுக்கு இவ்வளவு பஞ்சாயத்துகள்ங்கிறதும் கொஞ்சம் உற்று நோக்க வேண்டியதுதான்.
கடலூர்ல அவங்களுக்கு கட்ட சரியில்லையோ?
ஒருவேளை அப்படிதான் நினைக்கிறேன். இல்ல இல்ல எந்த பக்கம் பார்த்தாலுமே வந்து குறிப்பிட்ட கட்சியோடைய சின்னம் இல்ல, குறிப்பிட்ட கட்சியோட சின்னம் டல்லா இருக்கு, குறிப்பிட்ட கட்சியோட பட்டன் மட்டும் அமுங்கல, இதுக்கு என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நேத்து வந்து பயங்கர லைம் லைட்டா இருந்தது நம்ம செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்து வாக்கு போட வந்ததுதான். ஒரு விரல் புரட்சி நாயகன் வந்து ஒரு விரல் புரட்சி பண்ற மாதிரியே வந்து லைன்லயே வேர்க்க விறுவிறுத்து, மேபி இப்பதான் ஃபர்ஸ்ட் ஒரு சன்லைட்டுக்கு வெளியே வந்திருப்பாரா என்னன்னு தெரியல, அப்படியே வேர்த்து கொட்ட
எப்பவுமே
ஏ எல்லா தேர்தலையும் அவர் ரொம்ப பர்ஃபெக்டா வந்து போடுவாரு.
கொட்ட வந்து.
இல்லக்கா, பர்ஃபெக்டா வந்து போடு.
ஓஹோ, அக்கா விஜய் ஃபேன், அக்கா விஜய் ஃபேன்.
உம்
ஓ ஓகே ஓகே, பர்ஃபெக்டா வந்து போடுவாரு.
அஜித் கூட ஃபேமிலியோட வந்து போட்டாரு, ரஜினி போட்டாரு அப்படின்னு எல்லாரையும் சொல்லிட்டே போலாம் நம்ம.
ஆமா, அஜித்துக்கெல்லாம்
இல்ல, இதுல விஜய்க்கு வந்துட்டு என்னன்னா, ஒரு விரல் புரட்சி சர்க்கார் படம் வந்ததுக்கு அப்புறமா நடக்கிற தேர்தலா, சர்க்கார் படத்துல அவர் ஓட் போட லைன்ல வரும்போது ஒருத்தர் வந்து பேசுவாரு, ஒரு அம்மா வந்துட்டு அவருக்கு தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதே மாதிரியான photos in movie in real life, in movie in real life அப்படின்னு சொல்லிட்டு போட்டோவா போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
in real life
தேர்தல் எப்படி நடந்துச்சு, என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், சீர்திருத்தம்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு பேசுறோம். மே இருபத்தி மூணாம் தேதி மக்கள் யாருக்கு போய் இப்படி திரண்டு போய் வாக்களிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிய போகுது. இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு வந்திருக்கு. பிளஸ் டூ ரிசல்ட் வந்து விட்டது. பிளஸ் டூ ரிசல்ட்ல வந்து நைன்டி ஒன் பர்சன்டேஜ் மார்க் வந்து வாங்கியிருக்கிறாங்க.
சூப்பர்.
ஓ சதவிகிதம் நைன்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து மொத்த சதவிகிதம் தேர்ச்சி சதவீதம் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் வழக்கம் போல வந்து பெண்கள் தான் ஐந்து சதவீதம் ஆண்களை விட அதிகமா இருக்காங்க அப்படிங்கிறது தான்.
கேர்ள் பவர்.
அப்புறம் அரசு பள்ளி அப்படின்னு ஒவ்வொரு குரூப் வைஸ் பார்த்தாலும் அரசு பெண்கள் பள்ளி தான் அதிக சதவீதம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறதும் வந்திருக்குது.
அம்மா, முப்பத்தி மூணு சதவீதத்துல நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா பெண்கள் எப்போதுமே ஆண்களை வந்து வீழ்த்தி சதவீதத்துல மேல வர்றாங்க அப்படிங்கிறது தான் ஹைலைட்டு. ஆனா அதோட சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம தனிப்பட்ட முறையில நம்மளால ஆராயவே முடியல.
நிஜமா, அதாவது என்ன, பெண்கள் வந்துட்டு எப்பவுமே கேர்ள் ஸ்கூல்ல பார்த்தோன்னா கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்பவுமே டாப்பரா இருப்பாங்க. கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைய மார்க் வாங்குவாங்க. பசங்க எப்பவுமே டல்லா வந்துட்டு படிப்பாங்க. எப்பவுமே டீச்சர்ஸ் கூட வந்துட்டு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கேர்ள்ஸ் நல்லா ப- பசங்க ப- எதுவும் பேச மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. பசங்க தான் வந்துட்டு அராத்துங்களா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி டீச்சர்ஸ் கூட வந்துட்டு கேர்ள்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆனா இப்ப இருக்கவங்க ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்கு இப்ப இருக்கிற ஜெனரேஷன் அப்படிங்கிறதையும் சேர்த்தே தான் பார்க்கணும். இந்த மதிப்பெண்கள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து பெண்கள் கூட வாங்குறது, மாணவியர்களே அதிகமா வாங்குறது, அதிக சதவீதம் வாங்குறது, இது எல்லாமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு ஆரோக்கியமா இருந்தாலும் அவ்வளவு பேரும் வந்து ஃபியூச்சர்ல வந்து அதே பெஸ்ட் பொசிஷனுக்கு, ஹை பொசிஷனுக்கு போறாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விதான். அந்த கேள்வியோட நாம இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம்.